தமிழ்நாட்டில் வந்து அந்த பாலத்தை திறக்கிறதுல நான் வரவேற்கிறேன். ஆனால் எங்கள் கட்சி சார்பில் அவர் வக்கஃப் மசோதாவை நிறைவேற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
மீனவர்கள் வந்து இப்ப 11 பேர் தான் விடுதலை பண்ணியிருக்காங்க இந்த பிரதமர் இலங்கை போன பிறகு.
சரி, அது வந்து நீங்க நேற்று பாத்தீங்கன்னாக்க அங்க இலங்கையில் இருக்கிற தமிழர்களுடைய கோரிக்கை என்ன? இந்த பாட்டம் ட்ராலிங் ஃபிஷிங்கை நம்ம பேன் பண்ணணும்னு சொல்றாங்க. அதுதான் பேசிஸ். அந்த பிரச்சனையை தீர்க்கிற வரைக்கும் இந்த மீனவர் பிரச்சனை தீராது. ஏன்னா அங்க இருக்கும் மீனவர்கள், குறிப்பாக அங்க இருக்கும் தமிழர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாட்டம் ட்ராலிங், நமது மீனவர்கள் வந்து பாட்டம் ட்ராலிங், அதாவது அந்த கடல் அடிவாரத்தில் இருந்து மீன் பிடிக்கிறத நிறுத்தணும். அந்த பாட்டம் ட்ராலிங் அதுக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் நம்மளுடைய மீனவர்களும் அவர்களும் அந்த இலங்கையில் இருக்கும் மீனவர்கள் பெரும்பாலான தமிழர்கள் தான், ஒரு ஒப்பந்தம் வர வேண்டும். அந்த ஒப்பந்தம் வந்தால்தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வு வரும். ஆனால் பிரதமர் இதை வந்து வலியுறுத்தியிருக்க வேண்டும். வலியுறுத்தியிருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் அவருடைய ஜனாதிபதியை பார்க்கும்போது, திசநாயகியை பார்க்கும்போது, இந்திய குடிமக்கள் யாராவது அங்கு சிறையில் இருந்தார்கள் என்றால் அவர்களை விடுவித்திருக்க வேண்டும்.
சார், வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு இன்னைக்கு காங்கிரஸ் சார்பில் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடந்துருக்குது. அதே நேரத்தில் இப்போ மோடி அவர்களும் இங்கே வராங்க.
அதை எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். ஏன்னா அவர்களுக்கு இருக்கும் பெரும்பான்மையின் பாராளுமன்றத்தில் இருக்கும் பெரும்பான்மை மூலமாக இந்த சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய கருத்தை ஆழமாக நாங்கள் பாராளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறோம். இன்றைக்கு அவர் தமிழ்நாட்டுக்கு வருவதால் எங்களுடைய எதிர்ப்பை இன்றைக்கும் தெரிவிக்கிறோம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து சிறுபான்மை மக்களை அவருடைய உரிமைகளை பறிக்கும் சட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இது வந்து அவர் வந்து இரண்டு கோணத்திலே பார்க்கிறோம். ஒன்று, இஸ்லாமிய மக்களுடைய உரிமைகளை பறிப்பது. இன்னொன்று, அவருடைய வாக்கு வங்கியான இந்துத்துவா கொள்கையை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு சிக்னல் கொடுப்பது. நான் என்றுமே சிறுபான்மை மக்களுக்கு ஒரு குத்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன் என்ற ஒரு உணர்வையும் அவர் வந்து கூட்டியிருக்கிறார். அதனால் எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
பாஜகவினரை அமைச்சர்களை, மத்திய அமைச்சர்களை பார்க்கறது பாஜகவினர் செலுத்தக்கூடிய ஆர்வத்தை விட அதிமுகவினர் நிர்வாகிகள் வந்து ஆர்வம் செலுத்தி
இது ரொம்ப வேதனை அளிக்கிறது. ஏன்னா எப்படி இருந்த கட்சி அதிமுகன்றது ஒரு சாதாரண கட்சி இல்லை. தமிழ்நாட்டை பல ஆண்டுகள் ஆண்ட கட்சி. ஆளுமை மிக்கவர்கள் அந்த கட்சிக்கு தலைமை தாங்கினார்கள். அந்த கட்சியோடு யாராவது கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் அந்த கட்சியை நாடிதான் வந்த காலம் போய் இப்பொழுது அவர்கள் ஓடி ஓடி டெல்லிக்கு சென்று கூட்டணி வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த டெல்லியிலே இருக்கும் பாஜகவுடைய தலைமை வந்து அவர்களுடைய நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4 கூட நேரடியாக கூப்பிடுறாங்க. முன்னாடியெல்லாம் யாரையாவது அந்த கட்சி தலைமைக்கும் தலைமைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தும் யாரை டெசிக்னேட் பண்ணுவாங்க. இப்பொழுது அவர்களே தீர்மானிக்கிறார்கள் யாரை கூப்பிட வேண்டும் என்று. ஒரு நாளைக்கு பொதுச் செயலாளரை கூப்பிடுகிறார்கள், அதுக்கப்புறம் பொதுச் செயலாளராக ஆக வேண்டும் என்று விரும்புபவர்களை கூப்பிடுகிறார்கள், அவருக்கு வந்து பதவி கொடுக்கிறார். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ரொம்ப சிறுமைப்படுத்தி விட்டார்கள். இனிமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இண்டிபெண்டன்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு சொல்றதுக்கு ரொம்ப சிரமம். அவர்கள் வந்து ஒரு பிஜேபியுடைய சப்சிடரி, ஹோல்லி ஓன்டு சப்சிடரின்னு பிசினஸ்ல உண்டு, WOS சொல்லுவாங்க. 100க்கு 100 பாஜகவுடைய ஹோல்லி ஓன் சப்சிடரியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாறிவிட்டது. எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இதோட தொடருமா அல்லது?
இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகிற கூட்டணியில் தான் காங்கிரஸ் கட்சி தொடரும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி 2026ஆம் ஆண்டு தேர்தலிலே அமோக வெற்றியும் பெறும் என்று முழுமையாக நம்புகிறேன்.
நாடாளுமன்ற தொகுதி குறை.
அல்ல, அதுதான் டீலிமிட்டேஷனை வந்து மக்கள் தொகை அடிப்படையில் செய்தார்கள் என்றால் இந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும், தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு வரும். அதற்காகத்தான் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் நாடாளுமன்றத்தை கூட்டி தொகையை கூட்டி அதே ரேஷியோ மெயின்டைன் பண்ற சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னால் இன்னைக்கு இருக்கிற 543 பேரை வச்சே பேசுற பாராளுமன்றத்தில் நேரம் கிடையாது யாருக்கும் பேசுறதுக்கு, நாள் குறைஞ்சிட்டே போகுது. அதுவே 888 பேர் ஆயிட்டாங்கன்னா பேசுறதுக்கு நேரமே கிடைக்காது. அதனால இங்க இருக்கிற ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்திய கூட்டத்தில் 25 ஆண்டுகளுக்கு இதே நிலை தொடர வேண்டும் என்று சொன்னதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கிற நல்ல யோசனையாக எனக்கு படுகிறது.
உங்க மாவட்டத்துக்கு பக்கத்துல இந்த பிரிட்ஜு திறப்பு விழா நடந்தது, உங்களுக்கு அழைப்பு அந்த மாதிரி?
இல்ல, அழைப்பு வந்தது, என்னால் வர முடியல. எல்லா பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அந்த புரோட்டோகால் படி அழைத்தாங்க. ஒன்றும் யாரும் ஸ்பெஷலாலாம் ஒன்றும் அழைக்கல. எப்பவுமே புரோட்டோகால் படி இருக்கிற இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அழைப்பு வச்சிருக்காரு. ஆனால் வந்து அந்த பிரிட்ஜை திறந்ததில் எனக்கு ஒன்றும் எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு திட்டமாக தான் இதை வரவேற்கிறேன். ஆனாலும் அவர் இந்த வக்ஃப் மசோதாவை அவர் வந்து நிறைவேற்றியதற்காக எங்களுடைய ஆழமான எதிர்ப்பை இன்றைக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், தமிழகத்துல வந்து ரயில்வே திட்டங்கள், அதே மாதிரி வளர்ச்சி நிதி எதுவுமே வந்து மத்திய அரசு வந்து ஒதுக்குறதில்ல.
என்னைக்குமே வந்து அவர்களுக்கு வந்து நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியில கொஞ்சம் குறைவாக தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவர்களுடைய பார்வை வந்து இந்த வட இந்தியாவை நோக்கியே இருக்கிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாநிலங்களை நோக்கியே இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் நிதி கொடுப்பது நம்மளுடைய இப்பொழுது கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த கல்விக் கொள்கையில நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம இருக்கிறாங்க. அதுக்கு வந்து அடம் பிடிக்கிறாங்க. நீங்க வந்து மூணாவது மொழியை கற்பித்தால் தான் அந்த நிதியை கொடுப்பேன் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் மாதிரி பல விஷயங்களில என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்கின்றதா செய்கிறது.